இஸ்ரேல் செய்வது போர்க்குற்றம், உலக புகழ்பெற்ற ஐடி வல்லுநர் பாடி காஸ்கிரேவ் குற்றச்சாட்டு. வெப் சப்மிட் சிஇஓ பதவியில் இருந்து விலகல். அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர் பாடி காஸ்கிரேவ். மல்டி மில்லியனரான இவர் ஐடி துறையில் பல்வேறு தொழில்களை செய்து வருகிறார். ஐரோப்பாவின் பிரபலம் வாய்ந்த ஐடி வல்லுநர்கள் வரிசையில் குறிப்பிடத்தக்கவர். இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கிய நிறுவனம் வெப் சம்மிட். ஆண்டுதோறும் உலகின் முன்னணி ஐடி நிறுவனங்களை அழைத்து கருத்தரங்குகளை நடத்துவது இந்த அமைப்பின் வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெப் சம்மிட் போர்ச்சுகலின் லிஸ்பனில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் இவர் கருத்து ஒன்றை வெளியிட்டார். அதில் பல மேற்கத்திய தலைவர்கள் மற்றும் அரசுகளின் பேச்சுகளையும் சொல்லாடல்களையும் செயல்பாடுகளையும் கண்டு நான் அதிர்ச்சி அடைகிறேன். ஆனால் அயர்லாந்து அரசு இதில் சரியான முடிவை எடுத்துள்ளது. போர் குற்றங்களை யார் செய்தாலும் அவை போர் குற்றங்கள் என்றுதான் அழைக்க வேண்டும். அது நம் கூட்டாளியாக இருந்தாலும் சரியே என இஸ்ரேலை மறைமுகமாக தாக்கியிருந்தார். மேலும் இந்நிலையில் அவரது கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கூகுள் முகநூல் நிறுவனமான Meta, Amazon, Siemens A G, Intel, Axel உள்ளிட்ட பல்வேறு ஐரோப்பிய நாடுகளின் ஐடி நிறுவனங்கள் வெப் சம்மிட் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கப் போவதாக அறிவித்தன. இந்த நிறுவனங்கள் இஸ்ரேல் நிகழ்த்துவது போர்க்குற்றம் அல்ல என்று நினைப்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. இதனிடையே தனது கருத்து யார் மனதையாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும், இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய உரிமை இருந்தாலும் அதற்காக போர்க்குற்றங்களை ஆதரிக்க முடியாது என தெரிவித்தார். மேலும் வெப் சப்மிட் சிஇஓ பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அறிவித்துள்ளார். இது உலக அளவில் ஐடி துறையினரிடம் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.